Unfortunately, the opposite leader and his team is not willing to allocate time even for 2 minutes for a debate. So I need at least 30 seconds in each speech.
31 வயசு, குருநகர், யாழ்ப்பாணம். இவர்கள் ஏஜென்சிகளால் ஏமாற்றப்பட்ட நிலையில் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டதாக.
தமிழ் தேசிய தலைவருக்கும் எமது அஞ்சலியை செலுத்திக் கொண்டும்,
Samugam நேயர்களுக்கு வணக்கம். 10வது பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வின் இறுதி நாள் விவாதம் இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டுக்குரிய முதல் 4 மாதங்களுக்கான அரசாங்கத்தின் இடைக்கால கணக்கு வாக்கெடுப்பு குறித்த தீர்மானம் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் முற்பகல் 9:30 மணி முதல் பிற்பகல் 5:30 மணி வரை விவாதம் இடம்பெற்றது. இந்த விவாத முடிவில் தான் இந்த வாக்கெடுப்பின்றி இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இன்றைய தினம் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விவாதத்திலே பங்கு பெற்றிருந்தார்கள். அதில் முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய உரையின் தொகுப்புகளை இந்த காணொலியிலே காணலாம். தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளைய தம்பி ஸ்ரீநாத் இன்றைய தினம் தன்னுடைய கன்னி உரையை நிகழ்த்தியிருந்தார். அவர் பேசும்போது, காலங்காலமாக அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து தமிழ் மக்களுக்காக போராடிய எமது உறவுகளுக்கும் தமிழ் தேசிய தலைவருக்கும் எமது அஞ்சலியை செலுத்துகிறேன் என்று தெரிவித்திருந்தார். அத்தோடு தமிழ் மக்களுக்கு எதிரான அடக்குமுறை இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ இழப்புகள் துன்பங்களை சந்தித்துள்ள எமது சமூகத்திற்கு அடிப்படை கட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டம் இன்று பொருளாதார ரீதியாக பின்னடைந்துள்ளது. தமிழ் தேசியம் சார்ந்த சுய நிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களின் உரிமையை பாதுகாக்க அரசாங்கம் முன்வர வேண்டும். தமிழ் மக்களுக்கான தீர்வு விடயத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க முடியும் என்கின்ற விடயத்தையும் அவர் தன்னுடைய உரையின் போது குறிப்பிட்டிருந்தார்.
காலங்காலமாக அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து தமிழ் மக்களுக்காக போராடிய எமது உறவுகளுக்கும் தமிழ் தேசிய தலைவருக்கும் எமது அஞ்சலியை செலுத்திக் கொண்டும், இந்த மாற்றத்தை கொண்டு வந்து இனவாதமற்ற, ஊழலற்ற, நேர்மையான ஆட்சியை தருவதாக சுபிட்சமான நாட்டை உருவாக்குவதற்காக வாக்குறுதி அளித்திருக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கும் பெரும்பான்மை அரசுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். இலங்கை தீவானது ஒரு அழகிய நாடு. எமது 75 ஆண்டுகளுக்கு பின் ஏன் இவ்வாறான நிலைமையை எட்டியது? காலத்துக்கு காலம் அரசு ஆட்சி செய்தவர்கள் மக்களுக்கு எதிரான தங்கள் அரசியல் சுயலாபங்களுக்காகவும் ஆட்சி அதிகாரம் ஏறுவதற்காகவும் இனவாதத்தை தீனி போட்டு வளர்த்தார்கள். தமிழ் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் மொழி உரிமை பறிப்புகளும் நில அபகரிப்புகளும் காலங்காலமாக நடந்தேறின. இந்த நிலைமையிலே காலத்துக்கு காலம் தமிழ் பேசும் மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக, தங்கள் வாழ்வுக்காக போராட வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆரம்ப காலத்திலே அகிம்சை முறையிலே பேச்சுவார்த்தை முறையிலே போராடிய மக்கள் தாங்கள் தலைவர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்ட தெரிந்த போது ஆயுத போராட்டம் வெடித்தது. ஆனால் போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எமக்கா நாடு இந்த போராட்டத்தின் முடிவிலே தமிழ் மக்கள் சொல்லண்ணா துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்திருக்கின்றார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, நாடு சீரழிந்து போயிருக்கின்றது, சிதைந்து போயிருக்கின்றது, பொருளாதாரத்திலே வீழ்ந்து போயிருக்கின்றது. இவ்வாறான நிலைமையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மிக முக்கியமான நிலைப்பாட்டிலே இருக்கின்றோம். இந்த கொடிய யுத்தத்திலே தமிழ் மக்கள் சொல்லண்ணா துன்பங்களை அனுபவித்தார்கள். தங்களுடைய இன, மொழி, நில விடயங்களிலே அவர்கள் வேறுபடுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கான அடிப்படையான உரிமைகள் மறுக்கப்பட்டன. ஆகவே இந்த புதிய அரசு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கூறியிருக்கின்றது. மிக ஜனாதிபதி அவர்களின் சிம்மாசன உரையிலே இனபேதமற்ற, மொழிபேதமற்ற, ஊழலற்ற, வன்முறையற்ற ஆட்சியை தருவதாக உறுதியளித்திருக்கின்றார். அந்த விடயத்திலே நாங்கள் அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் எங்களுடைய எதிர்காலம் சம்பந்தமான அரசியல் சம்பந்தமான காத்திரமான உரையினை அவர் தெரிவிக்கவில்லை என்பதையிட்டு நாம் கவலை அடைகின்றோம். ஆகவே எத்தனையோ இழப்புகளை சந்தித்து வாழ்வாதாரங்களை இழந்து இருக்கின்ற எமது சமூகம் போரின் பின்பு எத்தனையோ பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. எத்தனையோ பேர் மாற்றுத்திறனாளியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கான அடிப்படையான கட்டமைப்புகளை உருவாக்கப்படும் என்பது வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இங்கு நான் மட்டக்களப்பின் மக்களின் பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல வளங்கள் இருக்கின்றன. கடல் வளம் இருக்கின்றது, வயல் வளம் இருக்கின்றது, கால்நடை வளம் இருக்கின்றது. ஆனால் மட்டக்களப்பு மாவட்டம் பொருளாதார ரீதியாக பின்னடை நிலையில் இருக்கின்றது. அதற்கான ஒரு சிறந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டம் பாவியினாலே பிரிக்கப்பட்டு படுவாங்கரை பிரதேசம் ஒரு கட்டமைப்பு அற்ற ரீதியிலே, வலுவற்ற உட்கட்டமைப்பு ரீதியில் இருக்கின்றது. அதற்கான செயற்திட்டங்கள் எதிர்காலத்திலே உருவாக்கப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு மிக மிகுந்த தேவையாக இருக்கின்றது.
එතුමාට තව විනාඩි 2ක් කාලය තිබෙනවා.
அதனோடு இணைந்தது மட்டுமல்லாது நாம் கடந்த காலங்கள் போன்ற வரலாறு அல்லாது செயற்திட்டங்கள் பாராபட்ச மற்ற முறையிலே உருவாக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கான அவர்களது தமிழ் தேசியம் சார்ந்த சுயநிர்ணயம் சார்ந்த உரிமைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும்.
නේද? බල්බ් එක
அவர்களுக்கான மொழி உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நில உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இவ்வாறான ஒரு நிலைமையிலே நாம் எதிர்காலத்திலே எமது நாட்டை கட்டியெழுப்பதற்காக உங்களுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய முறையிலே நாம் செய்ய முடியும்.
ඕෆ් වුණාට පස්සේ
நாம்
රතු පත්තු වෙනවා.
நாம் எங்களுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதோ, எங்கள் மண் மீதான ஆக்கிரமிப்புகளை கேள்வி கேட்பதோ, எங்கள் மொழி உரிமையை பாதுகாப்பதோ, எங்களுக்கான நீதியை கேட்பதோ இனவாதம் அல்ல.
ඔබතුමාට තව විනාඩි කාල 2යි.
நாங்கள் அது எங்களுக்கான சுதந்திரமான குரல். இவ்வாறான விடயத்திலே எமது அரசு எதிர்காலத்திலே மிகுந்த கரிசனையுடன் செயற்படும். நாம் சிங்கள சகோதரர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, நாம் எமது நாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆம், ஆனால் நாம் ஒடுக்கு முறைகளுக்கு எதிரானவர்கள், நாம் எமது பாராபட்சமற்ற முறைகளுக்கு எதிரானவர்கள், நாம் வன்முறைகளுக்கு எதிரானவர்கள், நாம் ஊழலுக்கு எதிரானவர்கள். இந்த விடயத்திலே புதிய அரசின் செயற்பாடுகள், அவர்களின் வாக்குறுதிகள் நம்பிக்கை அளிப்பதாக இருக்கின்றன. ஆனால் எதிர்காலத்திலே அந்த நம்பிக்கை பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் சுய நிர்ணய உரிமை உருவாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான அந்த மொழி உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நில உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். கடந்த காலத்திலே மிக முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தனைமடு மாதவனையிலே பல்லாயிரக்கணக்கான நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட அல்லது சுரண்டப்பட்ட நிலையில் இருக்கின்றன. அதற்கான உறுதிப்பாடுகள் இன்னும் வழங்கப்படவில்லை.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
மட்டக்களப்பின் வளங்கள் வாகரையிலே இல்மனைட் அகழ்வுகளுக்காக திட்டமிட்ட முறையிலே ஒரு நிகழ்ச்சியின் அடிப்படையிலே சூறையாடப்பட இருக்கின்றது. ஆனால் இந்த நிலைமைகளை மாற்றியமைப்பதற்கான உறுதிப்பாடுகள் எமக்கு வழங்கப்பட வேண்டும். சுபிட்சமான நாட்டை கட்டியெழுப்பதற்கான தமிழ் மக்கள் என்றும் தயாராக இருக்கின்றார்கள். வடகிழக்கிலே தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து எம்மை அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் உரிமைகளுக்காக எங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற வகையிலே இந்த அரசு செயற்பட வேண்டும். அதற்குரிய செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அவருடைய செயற்திட்டங்களை ஊழலற்ற வன்முறையற்ற நிகழ்ச்சி நிரலை எவ்வாறு அரசு ஆர்வம் காட்டுகின்றதோ அதே போன்று தமிழ் மக்களுக்கான உறுதிப்பாடான அரசியல் தீர்வினை காட்டுவதற்காகவும் அந்த உறுதிப்பாட்டினை மொழியை பாதுகாப்பதற்கான உறுதிப்பாட்டையும் எமக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பினை நாம் கொண்டிருக்கின்றோம்.
කාලය අවසන් වෙනවා සම.
ஆகவே எதிர்காலத்திலே இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான இந்த செயற்பாட்டுக்காக நாங்களும் உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்காக தயாராக இருக்கின்ற வேளை அந்த உங்களுடைய அந்த தெளிவான சமிஞ்சையினை நீங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சபையிலே இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி முடித்துக் கொள்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
தான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்களின் குறைகளை பாராளுமன்றத்தில் தெரிவிப்பதற்கு குறைந்தது 30 செகண்ட்களாவது தாருங்கள் என்று சபாநாயகரிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா.
I am representing Jaffna, especially if you take Jaffna province, there are 3 members from the NPP and 3 from the other parties. Unfortunately, the opposite leader and his team is not willing to allocate time even for 2 minutes for a debate. Therefore, I need some justification to make sure that my voice also heard, because I can't go to this opposite leader's office now at this moment. So I need at least 30 seconds in each speech to bring my voices to the parliament. Otherwise, this is a injustice for the people who I am representing. Thank you.
ரஷ்ய இராணுவத்தில் வலிந்து சேர்க்கப்பட்ட இளைஞர்களை மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இதேவேளை ரஷ்யாவில் சிக்கப்பட்டிருக்கின்ற இளைஞர்கள் தொடர்பாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் கருத்துரைத்திருக்கின்றார்.
கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள்.
இந்த விவாதங்கள் நடைபெறுகின்ற நேரம் ஒரு முக்கியமான விடயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இலங்கையிலிருந்து முகவர்களால் ஏமாற்றப்பட்ட நிலையில் ரஷ்யாவினுடைய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட வகையில் அதிர்ஷ்டராஜ் கோமஸ் மிதிசன் 24 வயசு, யாழ்ப்பாணம் கச்சேரியடி, சுஜனிகாந்த் பகீரதன் 21 வயசு, சண்டில் வீதி மத்தொனி கரவெட்டி, சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் 16 வயசு, 46 வயசு, ஊராம்பட்டாரம் முள்ளியவளை முல்லைத்தீவு, கீத பொன்கலன் பிரதாப் 37 வயசு, கடற்கரை வீதி குருநகர் யாழ்ப்பாணம், ஸ்டீபன் சிவேஸ் 31 வயசு, குருநகர் யாழ்ப்பாணம். இவர்கள் ஏஜென்சிகளால் ஏமாற்றப்பட்ட நிலையில் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டதாக அவர்களுடைய படங்களையும் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். கௌரவ சபாநாயகர்களே, இந்த 3 பேருடைய படங்களும் இருக்கின்றது. குறிப்பாக 1 மினிட், குறிப்பாக இதுல இடமிருந்து பலமாக சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன், அசுரராஜா கோமஸ் மிதுசன், சுஜனிகாந்த் பகீரதன், தயவு செய்து இவர்களை இந்த நாட்டுக்கு எடுப்பதற்கான ஒரு வழிமுறையை மேற்கொள்ளுமாறு நான் இந்த இடத்தில் வினயமாக முன்வைக்கிறேன்.
ගරු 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 සභානායකතුමා.
மியன்மார் மற்றும் தாய்லாந்து நாடுகளில் சட்டவிரோத பகுதிகளில் சிக்கியிருந்தவர்களை மீட்டுள்ளதாகவும் ரஷ்யாவில் சிக்கியுள்ளவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாராளுமன்றில் அவர் இன்று தெரிவிக்கையில், எமது நாட்டிலிருந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்கு சென்று பல்வேறு முறைகேடுகளில் பலர் மாட்டியுள்ளார்கள். மியன்மாரில் சிக்கியிருந்தவர்களை நாங்கள் விடுவித்துக் கொண்டு வந்தோம். இருப்பினும் பிரச்சினைகள் நிறுத்தப்படவில்லை. மியன்மாரில் மியன்மார் அரசால் கட்டுப்படுத்தப்படாத சில வலயங்கள் காணப்படுகின்றன. அவை உத்தியோகபூர்வமற்ற இராணுவத்தினரினால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அந்த வலயங்களில் பணிபுரிந்தவர்களையே மீண்டும் அழைத்து வந்தோம். தற்போது 5 பேர் மாத்திரம் பிரச்சனையில் சிக்கியிருக்கிறார்கள். அந்த 5 பேரும் தங்களின் விருப்பத்தின் பேரில் தான் அங்கு சென்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளார்கள். அப்படியென்றால் சில சில சட்ட ரீதியான சிக்கல்கள் காணப்படுகின்றன. இன்னும் 14 பேர் அந்த இடத்தில் இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றது. 2 பேரை இலங்கைக்கு அழைத்து வர நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இன்னும் 12 பேர் இருக்கின்றார்கள். எனவே நான் இந்த சந்தர்ப்பத்தில் நாட்டு மக்களை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மியன்மாராக இருக்கலாம், வேறு நாடாக இருக்கலாம், சட்ட ரீதியற்ற முறையில் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டாம் என்று தெரிவித்தார்.
இதேவேளை பாராளுமன்றில் விவாதத்தில் கலந்து கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர, ரஷ்யாவுக்கு வடக்கில் உள்ளவர்களும் தெற்கில் உள்ளவர்களும் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். நீங்கள் நடவடிக்கை மேற்கொண்டால் நல்லது. சிலர் கட்டாயப்பட்டும் இருக்கிறார்கள். அதிகளவானவர்கள் திரும்பி வந்திருக்கிறார்கள். தயவு செய்து நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் வேண்டுகோள் விடுத்தார். இதற்கு பதிலளித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், இலங்கையின் முப்படைகளில் பணியாற்றியவர்கள் மற்றும் பலர் ரஷ்ய படைகளில் போய் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் உயிர் சேதங்களுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள், காயப்பட்டிருக்கிறார்கள். சிலர் ரஷ்யாவில் இருந்து தொலைபேசி மூலமாக உரையாற்றியிருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகள் தொடர்பாக எமக்கு புரிந்துணர்வு இருக்கின்றது. அவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை தேவைப்படுகிறது. அதனை விரைவில் மேற்கொள்வோம் என்று இந்த சபைக்கு சொல்ல விரும்புகின்றேன் என்று தெரிவித்தார்.
அடுத்த பாராளுமன்ற அமர்வுகள் வருகின்ற 17ஆம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோன்ற உடனுக்குடனான அரசியல் செய்திகளை அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் எங்களுடைய ஊடகத்தோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.